ஹாய், நான் டாக்டர் Aditi Govitrikar, ஒரு மருத்துவர், ஒரு நடிகை, ஒரு மாடல், ஒரு இன்ஃப்ளூயன்சர் மற்றும் ஒரு குவாலிஃபைட் சைக்காலஜிஸ்ட். இந்த தலைப்புகளோட சேர்த்து நான் ஒரு ப்ரௌட் அம்மாவும் கூட. நமக்கு தெரியும், உலகத்துல ஒரு புது உயிரை கொண்டு வர்றது ஒரு ரொம்பவே முக்கியமான பயணம். ஆனா பிரெக்னன்சிக்கு அப்புறம் முதல்ல இருந்த ஷேப்புக்கு திரும்புற பயணம் ஒவ்வொரு புது தாய்க்கும் அவங்கள முழுமையா மாற்றும் அனுபவமா இருக்கும். உங்க கர்ப்பத்திற்கு முன்ன இருந்த ஃபிட்னஸ நீங்க அடைய விரும்புறது ரொம்ப இயற்கையான உணர்வு தான். ஆனா அது உங்களோட உடல் தோற்றத்தை பற்றியது மட்டும் இல்லங்கறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சிக்க வேணுங்கிறது அவசியம். தாய்மையின் சவால்களையும் மகிழ்ச்சிகளையும் நீங்க எதிர்கொள்ள தயாராகும்போது உங்க உடல் மற்றும் மனநலம் வளருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். Morisons Baby Dreams உடன் நாங்க இணைஞ்சு இந்த வீடியோல புது அம்மாக்கள் ஃபிட்னஸ மீண்டும் அடைய அவங்களுக்கு இந்த பயணத்துக்கான ரோட் மேப்பை கவனமா வழங்குறோம். பயனுள்ள ரிகவரிக்காக நாங்க பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் மற்றும் அட்வைசஸ பகிர்வோம். இது உங்களோட போஸ்ட்பார்ட்டம் ஜேர்னிய வலிமையாவும் ஆரோக்கியமாவும் நம்பிக்கையுடனும் மாத்த உங்களுக்கு உதவும். ஞாபகம் வைங்க, ஒவ்வொரு பெண்ணோட போஸ்ட் பிரெக்னன்சி அனுபவமும் தனித்துவமானது. அதனால உங்க குறிப்பிட்ட தேவைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப இந்த உத்திகளை நீங்க மாற்றி அமைங்க. என் மக கியாராவுக்கு நாலு மாசம் ஆனப்ப நான் திரும்ப ரேம்ப் வாக்கிங் செய்ய ஆரம்பிச்சேன். திரும்பவும் ஷேப்ல வர்றதுக்காக நான் எல்லாத்துக்கும் முதல்ல நான் என்ன மென்டலி ப்ரிப்பேர் பண்ணேன். நான் திரும்பவும் என்னோட ப்ரீ பிரெக்னன்சி வெயிட் மற்றும் ஃபார்முக்கு வரணுமா இருந்தது. ஆனா ஹெல்தி வெயிட் லாஸ் விதத்தால மட்டும். அதிகமா நெய்யால சமைச்சத சாப்பிடணும்னு எங்க அம்மா என்ன வற்புறுத்தும் போது தாய்ப்பாலோட உற்பத்திக்கும் என்னோட ஆரோக்கியத்துக்கும் அதிகப்படியான நெய் தேவையில்லைன்னு அவங்களுக்கு விளக்கி சொன்னேன். இந்த பயணத்துல சுய உறுதிமொழியையும் எடுத்துக்கிட்டேன். பிரசவத்துக்கு அப்புறம் நீங்க உங்க பழைய வடிவத்துக்கு வர உதவும் சில படிகளை பார்க்கலாம். உங்க மருத்துவரை அணுகுங்க. பிரெக்னன்சிக்கு அப்புறம் எந்த ஒரு ஃபிட்னஸ் ப்ரோக்ராமையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட மருத்துவர்கிட்ட கலந்தாலோசிக்கிறது ரொம்பவே முக்கியம். அவங்க உங்களோட குறிப்பிட்ட சூழ்நிலைய மதிப்பிடலாம் மற்றும் உங்களோட ஒட்டுமொத்த ஆரோக்கியம், உங்களோட டெலிவரி விதம் மற்றும் பிரெக்னன்சி சமயத்துல உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் அடிப்படையில அவங்க உங்களை கைட் பண்ணலாம். ரியலிஸ்டிக் கோல்ஸ அமைங்க. புரிஞ்சுக்கங்க, ரொம்ப நேரம் எடுக்கும் உங்களோட உடல் முழுமையா குணமாக கர்ப்பம் மற்றும் பிரசவத்துக்கு அப்புறம். எப்பவும் பொறுமையா இருங்க மற்றும் யதார்த்தமான கோல்ஸ அடையக்கூடிய இலக்குகளை அமைங்க. ஒரு குறிப்பிட்ட எடை இல்ல தோற்றத்தை அடையறத விட ஆரோக்கியத்தையும் ஸ்ட்ரென்த்தையும் ரீகெயின் பண்றதுல கவனம் செலுத்துங்க. மனதை தயார் செய்யுங்க. நீங்க இத புரிஞ்சுக்கிறது அவசியம். அதாவது நீங்க ஒரு பேபிய பெத்தெடுத்திருக்கீங்க. உங்க உடல்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்க மேல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க.
கருப்பை அதோட அசல் வடிவத்துக்கு சுருங்க கிட்டத்தட்ட ஆறு வாரங்கள் வரை எடுத்துக்கும். ஆனா ஒருவேளை நீங்க தயார்னா அப்ப நிச்சயமா வாக்கிங், மைல்டு எக்ஸசைஸ் செய்யலாம். அதுக்கு முன்ன உங்க மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஒருவேளை உங்க உடல் எடை உடனடியா குறையலனா அதுக்கு நீங்க வருத்தப்படாதீங்க. உறுதியாவும் கட்டுப்பாட்டோடையும் இருங்க. நீங்க திரும்பவும் பழைய ஷேப்புக்கு வருவீங்க. நான் என் பிரசவத்துக்கு ஆறு வாரங்களுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சேன். அப்புறம் தினமும் பத்து நிமிஷம் யோகா செஞ்சேன். அது ஸ்ட்ரெஸ்ஸ தவிர்க்க அதிகமா உதவுச்சு. மனநலம். உங்களோட மன ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீங்க. பிரசவத்துக்கு அப்புறம் மனநிலை மாற்றங்கள் பொதுவானது. அதனால நீங்க கவலையாவோ இல்ல வருத்தமாவோ உணர்ந்தீங்கன்னா அதுக்கு உதவி கேளுங்க. கில்ட்டியா ஓவர்வெல்ம்டா உணராதீங்க. இந்த அறிகுறிகளை இயல்பா நினைக்காதீங்க. என் செகண்ட் பேபி ப்ரீடர்மா பிறந்தது. அப்புறம் ஒரு மாசம் வர என்ஐசியூல இருந்ததால நான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன். ஆனா எனக்கு தெரியும், நான் மனதளவுல வலுவா இல்லைன்னா என்னால குழந்தைய கவனிச்சுக்க முடியாது. அதனால செல்ஃப் கேர் ரொம்பவே முக்கியம், மென்டல் மற்றும் பிசிக்கல் ரெண்டுக்கும். ஊட்டச்சத்து. போஸ்ட் பிரெக்னன்சிக்கு அப்புறம் நீங்க ஆரோக்கியமா பழைய ஷேப்புக்கு வர பேலன்ஸ்டு டயட் முக்கியம். தாய்ப்பால் கொடுக்கறதுக்கும் ஓவரால் ஹீலிங்க்கும் நீங்க தேவையான ஊட்டச்சத்தை எடுத்துக்கிறீங்களான்னு பாருங்க. இந்த கட்டத்துல ப்ளீஸ் கிராஷ் டயட் இல்ல பட்னியா இருக்காதீங்க. இத தவிர எக்ஸஸ் ஃபேட்டி ஃபுட்ஸ சாப்பிடாதீங்க. நெய் இல்ல பட்டரை நிறைய சாப்பிட ஆலோசனை கொடுப்பாங்க. மில்க் ப்ரொடக்ஷனுக்கு உங்களுக்கு இதோட அவசியமே இல்ல. ஆரோக்கியமான ஊட்டச்சத்துடைய பேலன்ஸ் டயட் சாப்பிடுங்க. அதுல காய்கறிகள், nuts, proteins, paneer, chicken, sea foods போன்றது இருக்கணும். நான்வெஜ் சாப்பிடுறது இல்லைன்னா அப்ப சில குட் ஃபேட்ஸ், அதாவது ஒரு ஸ்பூன் நெய், அவகாடோ, ஆலிவ் எண்ணெய் எடுத்துக்கங்க. Stay hydrated. Post பிரெக்னன்சிக்கு அப்புறம் சீக்கிரமா குணமாக நிறைய தண்ணி குடிக்கிறது அவசியம், குறிப்பா தாய்ப்பால் குடுக்கறீங்கன்னா. இது ஓவரால் ஹெல்த், ஸ்கின் எலாஸ்டிசிட்டி மற்றும் எனர்ஜி லெவல்ஸ் அதிகரிக்க உதவும். எக்ஸசைஸ். மெதுவா படிப்படியா எக்ஸசைஸ தொடங்கி நீங்க இத உங்களோட ரூட்டீன்ல சேர்த்துக்கங்க. சில பொதுவான கைட்லைன்ஸ பகிர்றேன். பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ். பிரெக்னன்சி மற்றும் சைல்ட் பர்த் சமயத்துல பலவீனமான உங்களோட தசைகளை வலுப்படுத்துறதுக்காக கீகிள்ஸ், அதாவது மென்மையான பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிங்க. வாக்கிங். ஷார்ட் வாக் செய்ய தொடங்கி அப்புறம் படிப்படியா டைமையும் தீவிரத்தையும் அதிகரிங்க. நடைபயிற்சி ஒரு லோ இம்பாக்ட் எக்ஸசைஸ். இது கார்டியோவாஸ்குலர் ஃபிட்னஸ மேம்படுத்தவும் அப்புறம் உங்களோட மனநிலைய நல்லா வைக்கவும் உதவும்.
Postnatal exercise classes. Postnatal exercise கிளாஸஸ்ல சேர கருதுங்க. குறிப்பா நியூ மதர்ஸ்க்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கிளாஸஸ் பெரும்பாலும் கோர் மற்றும் ஓவரால் ஃபிட்னஸ ரீபில்ட் செய்யறதுல கவனம் செலுத்துது. மசில் டோனை திரும்பவும் நீங்க ரீபில்ட் செய்ய மெல்ல மெல்ல லேசான ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸையும் சேர்த்துக்கங்க. Body weight exercise, resistance bands and light dumbbells எல்லாமே நல்ல ஆப்ஷன்ஸ். யோகா மற்றும் ஸ்ட்ரெச்சிங் ஃபிளெக்சிபிலிட்டியை அதிகரிக்க உதவும் மற்றும் ரிலாக்ஸா இருக்கவும் உதவி செய்யும். பிராணாயம் கூட அதிகமா பலன் தரும். உங்க உடல் சொல்றத கேளுங்க. உங்க உடல் எப்படி உணருதுங்கிறதுல எப்பவும் கவனம் செலுத்துங்க மற்றும் அதிகப்படியான எக்ஸசைஸ் அவாய்ட் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு சரியா படலைன்னா உடனடியா எல்லாம் நிறுத்தி மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஓய்வெடுங்க. ரிகவர் ஆக போதுமான ஓய்வு அவசியம். என் குழந்தை நாப் எடுக்கும்போது நானும் என் குழந்தை கூட நாப் எடுத்துக்குவேன். எனக்கு தூக்கம் வரலைனாலும் இது எனக்கு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க ரொம்ப உதவியா இருக்கும். நைட்ல போதுமான அளவு தூங்க முன்னுரிமை கொடுங்க. ஆதரவு கேளுங்க. உங்க வாழ்க்கை துணை, குடும்பத்தினர் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சப்போர்ட் கேட்க எப்பவும் வெக்கப்படவோ தயங்கவோ வேண்டாம். ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தா செல்ஃப் கேர் மற்றும் எக்ஸசைஸுக்கு நேரத்தை ஒதுக்குறது சுலபமா இருக்கும். நான் எப்பவும் சொல்றேன், உங்களை நீங்க ஜான்சி ராணியா நினைச்சுக்கவே வேண்டாம். தயங்காம உதவி மற்றும் ஆதரவை கேளுங்க. பொறுமையா இருங்க. ஞாபகம் வைங்க, ஒவ்வொரு பெண்ணோட போஸ்ட் பிரெக்னன்சி ஜேர்னியும் யூனிக்கானது. உங்களோட ஃபிட்னஸ் கோல்ஸ அடையறதுக்கு பல மாசம் இல்லைன்னா அதுக்கும் மேல கூட நேரம் எடுக்கலாம். நீங்க பொறுமையா இருங்க. நீங்க உங்களோட முன்னேற்றத்தை எப்பவுமே மத்தவங்களோட ஒப்பிடாதீங்க. படிப்படியான முன்னேற்றத்தை அனுபவிங்க. நீங்க உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினாவை மீண்டும் அடையும் போது உங்க ஒர்க் அவுட்டோட தீவிரத்தையும் நேரத்தையும் படிப்படியா அதிகரிங்க. எப்பவும் உங்க உடம்பு சொல்றத கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்க வழக்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஞாபகம் வைங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட உங்க குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. அதனால நீங்க உங்க டாக்டர் கிட்ட வழக்கமா பேசுங்க மற்றும் தேவைக்கேற்ப உங்க ஃபிட்னஸ் ருட்டீன்ல மாற்றங்களை செய்யுங்க. நீங்க உங்க போஸ்ட் பிரெக்னன்சி பயணத்தை தொடங்கும் போது ஞாபகம் வைங்க, எல்லாருக்கும் ஒரே அணுகுமுறை எப்பவும் உதவாது. உங்களோட உடல் ஒரு நம்ப முடியாத மாற்றத்தை அனுபவிச்சிருக்கு. உங்க ஃபிட்னஸ நீங்க திரும்ப பெறும் வேகம் மத்தவங்களோட வேறுபடலாம். இந்த அழகான பயணத்தை ஏத்துக்குங்க. உங்களோட சாதனைகளை கொண்டாடுங்க மற்றும் உடல் ரீதியாவும் உணர்ச்சி ரீதியாவும் வளர்ச்சியின் தருணங்களை பாராட்டுங்க. இந்த கைட்லைன்ஸ பின்பற்றியும் அதோட உங்க உடல் சொல்றத கேட்டும் நீங்க உங்களோட குழந்தையோட ஆரோக்கியமான, வலுவான ஒரு அழகான பாண்ட வளர்த்துக்கலாம். இதால நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா உணர்வீங்க.